ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ம் அவ்வளோதான்.
நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து சாமி பார்க்க போகிறோம்.
ம்
சொல்லு சார், நாங்கள் கோயிலுக்கு சாமி பார்க்க போகிறோம் சொல்லு. ம், கோயிலுக்கு சாமி பார்க்க போகிறோமா? சரா, கோயிலுக்கு சாமி பார்க்க போவோமா?
ம்
போவோம்.
போகலாம், ரைட்.
டாடா சொல்லு. டாடா.
ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, அப்புறம் வர மாட்டாங்க, உட்காருங்க. எல்லாம் கீழே உட்காருங்கம்மா. என்ன கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க தயவு செய்து. அப்பா நிக்காதப்பா, உட்காந்து உட்காந்து, நிக்காத நிக்காத நிக்காத. மண்டவோடு மாலையிட்டு தங்க முத்தே இந்த மலையனூரில் ஆடி வரா தங்க முத்தே. அங்கமெல்லாம் சிலு சிலுக்க. யாரு? அங்கமெல்லாம் சிலு சிலுக்க.
இந்த நேரத்துல இந்த அம்மா யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவர் எப்படி வர போறாங்க?
எப்படி?
இந்த காங்கேயம் குப்பத்திலே கருணை வடிவமாக மக்களுக்கெல்லாம் வரங்களையும் அருளையும் பொருளையும் அன்பையும் ஞானத்தையும் கல்வியையும் செல்வத்தையும் வாரி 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 கொடுக்க எப்படி வந்திருக்காங்க?
ஆமா. எப்படி?
சர்வலோக நாயகியாக.
ஆமா.
இந்த அம்மாவை என்ன செஞ்சு கூப்பிடணும்?
என்ன?
சரணா சரண அம்மம்மா தாயே தாயே நிட்டு அங்காளம்மா தாயே. சரணா சரண அம்மா தாயே. சரணா சரண அம்மா தாயே. கூப்பிட்டழைக்க போறேன் தாயே, கோவிலில பாட போறேன் இப்போ இப்போ இப்போ. கூப்பிட்டழைக்க வந்தே தாயே, கோவிலில பாட போறேன் இப்போ இப்போ இப்போ. ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு.
என்ன?
என்ன பழமொழி?
என்ன?
தாயால பிள்ளை பார்த்திருப்பான், ஆனா பிள்ளையால தாய் பார்த்திருக்குமா?
ஆஹா. ஆமா.
நம்ம பாடி கூப்பிடும் போது அம்மா எப்படி வருவா? இவ்வளவு பேர் இருக்காங்களே, அவ ஆசை வச்ச பூ ஆடி ஆடி வராங்க. வச்ச பூமாரத்தில் ஆடி வரா. உலகத்துல பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான இசைக்கருவி நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கு. ஆனா இந்த அம்மாவுக்கு பிடிச்ச ஓசை என்ன சத்தம்?
பம்பை.
அந்த பம்பை உடுக்க சிலம்பொலிக்க பம்பை உடுக்க சிலம்பொலிக்க பம்பை உடுக்க சிலம்பொலிக்க அடிக்கு பம்பை ஓசையிலே துடித்து வரா.
அடிக்கு பம்பை ஓசையிலே துடித்து எழுந்து வரா.
அடிக்கு பம்பை ஓசையிலே துடித்து எழுந்து வரா.
அடிக்கு பம்பை ஓசையிலே துடித்து எழுந்து வரா.
அங்காதேவி ஓடி வரலாம்.
தேவி ஓடி வரலாம்.
ஐவரியா ஓடி வரலாம். மலையபுரம் அருளாடி வரலாம்.
மலையபுரம்
மக்களை காத்திட
மக்களை காத்திட
தேவி திரிசூலி அடிய வரலாம்.
தேவி திரிசூலி அடிய வரலாம்.
தேவி திரிசூலி அடிய வரலாம்.
தேவி திரிசூலி அடிய வரலாம்.
பிள்ளை வளக்காரி அடிய வரலாம். கருத்த சாய விரிச்சு போட்டு கையில் சூளை எடுத்துக்கிட்டு இந்த நேரத்துல அந்த அம்மாவை பார்த்தா என்ன நடக்கும்?
என்ன?
மந்திரம், தந்திரம், யந்திரம், ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, இந்த கட்டெல்லாம் சும்மா மாயமா அம்மாவுடைய கடைக்கண் பார்வையிலே எப்படி
ஆமா ஆமா கடைக்கண் பார்வையிலே
ஓடி ஒளியுமா?
ஆமா.
எதனால இந்த அம்மா எங்க இருப்பாங்க?
எங்க?
இவ பேயாடும் சுழலையிலே தாயாடும் சுழலையிலே தாயாகி நின்றவளா. பேயாடும் சுழலை விட்டு என் ஆத்த அங்காளம்மா எப்படி வந்திருக்கா?
எப்படி?
அவ மஞ்ச புடவை கட்டி மங்களம்மா சிங்கரம்மா ஒய்யரம்மா நடந்து எப்படி வராங்க? எப்படி வராங்க?
எப்படி?
ஆ, அவ மங்களம்மா சிங்கரம்மா ஒய்யரம்மா நடந்து யாரு வந்துக்கிறது? இவ அங்காளம்மா வாராளா,
அங்காளம்மா
அங்காளம்மா வாராளா,
அங்காளம்மா வாராளா.
கடலையாடு மங்காளி சுடலையாடி வராளா, கடலையாடு மங்காளி சுடலையாடி வராளா,
கடலையாடி மங்காளி சுடலையாடி வராளா.
பூங்காவனத்தை விட்டு பூவாழ கரகம் எடுத்து மங்களம்மா சிங்காரம்மா
ஒய்யாரம்மா
அங்காளம்மா வாராளா, இவ அங்காளம்மா வாராளா. கடலையாடு மங்காளி சுடலையாடி வராளா,
கடலையாடு மங்காளி சுடலையாடி வராளா.
பெரியாயி உருவெடுத்து பிள்ளைய ஓட்டிடவே, பெரியாயி உருவெடுத்து பிள்ளைய ஓட்டிடவே
மங்களம்மா சிங்காரம்மா ஒய்யாரம்மா நடை நடந்து
அங்காளம்மா வாராளா,
அங்காளம்மா வாராளா,
அங்காளம்மா வாராளா,
அங்காளம்மா வாராளா.
கடலையாடு மங்காளி சுடலையாடி வராளா,
கடலையாடு மங்காளி அவ சுடலையாடி வராளா.
சர்வா
எப்பவுமே கல்லுல சாராயம் சாப்பிடுவா சாப்பிடுவியா? கல்லுல சாராயம் கருவாடு சொல்லுறையே. யாரு?
யாரு?
அகோர வீரர். அகோர எப்படி வந்தாரு?
எப்படி?
அந்த சிவனுடைய வெற்றி வேலையில் சீற்றமாக வந்தவரா? அவருடைய வெற்றி வேலையில்.
ஞான மழை
கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே, ஞான மழை பொழியும் கலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே, பிறந்தருளும் வேலவர் தாயே, வேதம் புகழ் பாடும் மலைமகள் நீயே, வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவர் தாயே, நவகிரக நாயகி கருமாரி.
வராங்க பார். டாடா பை சொல்லு, டாடா பை. போயிட்டு வருமா?